ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கிண்டியில் இருக்க children's park தாங்க வந்திருக்கோம். children's park வந்து ரெனோவேட் பண்ணதாக சொன்னாங்க. ஸோ ஓகே, நம்ம போய் ஒரு விசிட் போடலான்னு சொல்லிட்டு குட்டீஸை கூட்டிகிட்டு வந்தாச்சு. நாங்கள் வீக்கெண்ட் வந்துட்டோம் தெரியாமல், பட் சரியான க்ரௌடுனா க்ரௌடு. டிக்கெட்டுக்கு நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் நின்று லைனில் எப்படியோ டிக்கெட்டை எடுத்தாச்சு. டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு அறுபது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. குட்டீஸ்க்கு வந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே, மூணுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே பத்து ரூபா, மூணு வயசுக்கு கீழே வந்து டிக்கெட் கிடையாது. ஸோ உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. என்ட்ரு ஆகி லெஃப்ட் எடுத்து ஒரு ரவுண்டு சுற்றலான்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைட் போயிட்டு அந்த நடக்கிறதுக்கான வழியே அழகாக நீ ரொம்ப நீட்டாக கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லை, முந்திலாம் வந்து அனிமல்ஸ் பார்க்குறதுக்கு வந்து ஒரு கூண்டு மாதிரி இருக்கும், அது வெளியில் நம்ம நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அதே மாதிரி அந்த வேலி மாதிரி போட்டிருக்காங்க, கூண்டு போட்டிருக்காங்க. அது நடுவில் பார்த்திங்கன்னா சென்டரில் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு கிளாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படியே கிளியராக தெரிகிற மாதிரி குட்டீஸ்லாம் வந்து அந்த கிளாஸில் நின்று பார்த்தாங்கன்னா அந்த அனிமல்ஸ் பக்கத்தில் வந்ததுன்னா ரொம்ப கிளியராக தெரியும். முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து மரத்தில் வந்து எல்லாத்துக்கும் நேம் போர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன மரம், காமன் நேம் என்ன, சயின்டிஃபிக் நேம் என்ன, அது வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவேன். அதை தாண்டி கடந்து உள்ளே போனீங்கன்னா ஒரு பெரிய கூண்டு மாதிரி போட்டிருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்குது அது பார்க்குறதுக்கு, அவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க. அது உள்ளே பார்த்தீங்கன்னா நாரை, கொக்கு இந்த இன வகை பறவைகள்லாம் உள்ளே இருக்குது. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து நேம் போர்டு வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ன பறவை இருக்குது, அது என்ன சாப்பிடும், அது எங்கே வாழும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் இது வந்து ரொம்ப பியூர் தமிழில் கொடுக்காம குட்டீஸ் வந்து படிக்கிற மாதிரி, எனக்கு தவளைன்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு இந்த உணவுனா ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி க்யூட்டாக குழந்தைங்களுக்கு ஈஸியாக படிக்கிற மாதிரியான வார்த்தைகளை கோர்த்து கொடுத்துருக்காங்க. அது உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் போன நேரத்தில் பார்த்தீங்கன்னா குட்டீஸை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. பயங்கர கூட்டம். அந்த குட்டீஸ்லாம் அந்த நேம் போர்டில் ஒன்று ஒன்றுத்துலேயும் நின்று அந்த எழுத்தை குட்டி படிக்கிறது அவ்வளோ அழகாக இருந்தது. படிச்சுட்டு தான் நகர்ந்து போகிறாங்க. அதுலேருந்து ரைட்டு வந்தீங்கன்னா ஒரு சென்டர் பார்ட்டில் வந்து ஒரு கார்டன் மாதிரி அவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்கிற செடி வச்சுருக்காங்க. அந்த செடியை சுற்றி வேலி போட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை கார்டன், அது பட்டர்ஃப்ளைஸ் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து தண்ணிக்கு ஒரு தனி இது வச்சுருக்காங்க, குடிநீர்னு போட்டு. ஸோ எல்லா இடத்துலையுமே அவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்க.
கார்டன் ஏரியா வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கே இருக்கிற வேர்களை, அந்த வேரில் படர்ற செடிங்களை வச்சு மான் மாதிரி அழகாக டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே வந்து மான், குரங்கு, பறவைகள் இதெல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து அந்த கிளாஸில் பார்க்குறதுனால குட்டீஸ்க்கு வந்து இன்னும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் அனிமல்ஸ்லாம் நியர் வந்து பக்கத்தில் நின்று மாதிரி இருக்கும். அவங்க தொட முடியாது, பட் பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்கே வந்து வாஷ்ரூம்ஸ்லாம் வந்து ரொம்ப நீட்டாக ரொம்ப க்ளீனாக இருந்தது. அதை கடந்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டர் பார்ட்டில் வந்து நம்ம குட்டீஸ் விளையாடுறதுக்கான park செட்டப் பண்ணியிருக்காங்க. அந்த சறுக்கு ம சறுக்கிறது அண்ட் ஊஞ்சல் அந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை நிறையாவே இருக்குது. குட்டீஸ் அதை பார்த்தாங்கன்னா நம்ம என்ன அனிமல்ஸை பார்க்கணுமா இல்லை இங்கேயே இருக்கலாமான்ற கன்ஃபியூஷன்ஸ் வந்துடும். அந்த அளவுக்கு இருக்குது. அதை விட்டு வரவே மாட்டேங்கிறாங்க. என் குட்டீஸும் அதை விட்டு வரவே இல்லை. ஃபுல்லாக அதிலே விளையாடிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். அந்த அளவுக்கு அதிலேயே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ விளையாடுறதுக்கு பொருட்கள் வச்சுருக்காங்க. நல்லாவும் இருந்தது. மோஸ்ட் ஆஃப் குட்டீஸ் எல்லாமே அங்கேயே நின்றுட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லாவே அழகாக நீட்டாக க்ளீனாக குட்டீஸ்க்காக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை தாண்டி வந்தீங்கன்னா மயில்லாம் பார்க்கலாம். அங்கே போன டைம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்படியே மழை வர மாதிரி ஆகிடுச்சுன்னா மயில் எல்லாம் டான்ஸ் ஆடுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் மயில் கிட்ட நின்றுட்டாங்க. அது பக்கத்துலேயே ஒரு விழா மரம் இருக்குது. அதில் நிறைய காய் காய்ச்சிருந்தது, எல்லாம் கீழே கொட்டியிருந்தது. ஸோ பெரியவங்கெல்லாம் வந்து அந்த மரத்தை பற்றி பேசிட்டு அப்படியே அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் டைரக்ஷன் போர்டு வச்சுருக்காங்க. எந்த சைடு என்ன இருக்குது, எப்படி போகணும் அப்படின்ற டைரக்ஷன் போர்டு இருக்குது. அண்ட் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா முயல் கஃபேன்னு சொல்லிட்டு ஒரு கஃபே வச்சுருக்காங்க. அந்த கஃபேல பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போது கோலி சோடா மட்டும்தான் அவைலபிள். காஃபி டீ இருக்குது, கோலி சோடா இருந்தது. மற்றது எல்லாமே காலி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ சார்ஜ் பார்த்தீங்கன்னா கோலி சோடாக்கு வந்து தேர்ட்டி ருபீஸும் காஃபிக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் ருபீஸும் சார்ஜ். ப்ரைஸ் அதிகமாக தான் தோணுச்சு. பட் வந்ததுக்கு உள்ளே ஏதாவது குடிக்கணும்ல கண்டிப்பாக, அதனால் குடிச்சாச்சு. அங்கேருந்து வரும்போது அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய யானை மாதிரி வச்சுருக்காங்க. அதில் நின்று ஃபோட்டோ எடுக்க அவ்வளோ கூட்டம். அதை தாண்டி வந்தீங்கன்னா ஆஸ்ட்ரிச் இருக்குது. ஆஸ்ட்ரிச் வந்து கீழே ஏதோ சாப்பிட்டுட்டே இருந்தது. அது தலையை தூக்கணும் தூக்கணும்னு சொல்லிட்டு என் குட்டீஸ் அங்கேயே ரொம்ப நேரம் நின்றுட்டோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நின்றுட்டோம். ஃபைனலாக தலையை தூக்கி காட்டிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் அடுத்தது போனோம். ஈமு வச்சுருக்காங்க. அதை தாண்டி போனீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க, கிளிகள் இருந்தது. அதுக்கப்புறம் வாத்து இருந்தது. அதை தாண்டி வந்தீங்கன்னா குரங்கு இருந்தது, நட்சத்திர ஆமை இருந்தது. அப்புறம் குட்டி குட்டி குரங்கு சூப்பராக இருந்தது. அந்த குரங்கு கிட்ட ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணாங்க என் குட்டீஸை. அது அழ அழகாக அந்த குட்டி குரங்கெல்லாம் வந்து அந்த கயிறு கட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து குதிச்சுக்கிட்டு அதில் அப்படியே ஆடிக்கிட்டே இருந்தது. ஒன்று ஒன்று ச அப்படியே விளையாடிக்கிட்டே இருந்தது. ரொம்ப நேரம் விளையாடிக்கிட்டே இருந்ததுங்க. நல்லா இருந்தது. ஒரு பையன்கிட்ட ஒரு குரங்கு உட்காந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தது. அது என்ன சொல்லுச்சுன்னு தெரியல. அவன் ஆனால் பயங்கரமாக க கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தான். அது ஏதோ ஒன்று உட்காந்து ஏதோ பேசுது. பட் நல்லா ஃபன்னாக இருந்தது. சூப்பராக இருக்குது.
இப்போ நாங்கள் போனப்போ வந்து அவ்வளோ ஃபேமிலிஸ் தான், அவ்வளோ குட்டீஸ் வந்தாங்க. அது பார்க்குறக்கே நல்லா இருந்தது. ஏன்னா அவங்களுக்கான ஒரு இடம் அது, வந்து அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு இடம். ஸோ சூப்பராக இருந்தது. அதெல்லாம் தாண்டி லாஸ்ட்டாக வரும்போது வெளியில் ஒரு ஆலமரம் இருக்குது. ஃபஸ்ட்லேயும் ஒரு ஆலமரம் இருந்து அதுலேயும் குட்டீஸ் விளையாடினாங்க. இந்த ஆலமரத்தில் பார்த்திங்கன்னா பெரியவங்க கூட விளையாண்டாங்க. அழகாக ஏறி எல்லாம் நல்லா அந்த வேரை பிடிச்சி ஊஞ்சல் மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. என் பையனும் அதில் தான் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அதை பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. நம்ம வந்து பழைய நினைவுகள் மாதிரி இருந்தது அதெல்லாம். இதெல்லாம் வந்து நம்ம வெளியிலலாம் எங்கேயும் போய் விளையாட முடியாது சிட்டியில் இருக்கிறவங்கலாம். பட் வில்லேஜில் தான் இதெல்லாம் பார்க்க முடியும். பட் இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே வந்து செவிரிலே வந்து நம்ம சீனரிஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம், அந்த அளவுக்கு இருந்தது. அண்ட் ஃபோட்டோஸ்க்கு சூப்பராக இருந்தது உள்ள பிளேஸு. ஒரு வழியாக சுற்றிட்டு ஒரு ரவுண்ட் அடித்து வெளியில் வரதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு, டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ வெளியில் வந்து இந்த டைனோசரை பார்க்காம நிற்காம போக முடியுமா? அதனால் என் குட்டீஸ் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோம். பட் இப்போ வந்து சூப்பராக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் குட்டீஸை கூட்டிகிட்டு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.